மகனே கபால ராட்சுதன்,
இந்த கபாலத்தோடு மயிலாபுரி இடத்திலே ஒரு பிரம்ம கபாலமாகப்பட்டது இருந்தது. அந்த பிரம்ம கபாலத்துக்கு உனக்கு உயிர் கொடுத்து உன்னை படைத்தது நான். உன் பேரு கபால ராட்சுதன்.
கபால
மகனே.
கபாலத்தில்
பாப்பா மூஞ்சி பேர்ந்தது.
<laughs> பத்து கரங்களோடு
பாப்பா
சூழம் கட்டி கேடயம் இப்படி பத்து விருதோடு பத்து கரங்களாக கருமாரி உருவாகி என்னை கபாலத்தில் படைத்த அம்மா தாயே தாயே லோகநத்தகி பரமேஸ்வரி ஜெகத்திலே ஜெகதீஸ்வரி தாயே அம்பாள் வராக்கி ஜெகதம்பாள் வராக்கி அண்டம பிண்டமமாக ஜபமனமும்
பாப்பா பாப்பா போமா. மகனே மகனே ம் ரூபத்தில் பத்திரகாளி உமையே. அம்மா கருமாரி உருமாறி தாயே, அம்மா கருமாரி உருமாறி உருவாகி மாங்காட்டிலே அவதரித்து ஓங்காரியே ஓங்கார காளியே திருவுமன காளியே வடவாகன காளியே கருமாரி காளியே என்னை உருவாக்கியே அம்மா உன் பாதமே சரணம். தாயே அம்மா வெப்பனையில் அம்மா உதிரிக்கோ அம்மா அம்மா உந்தன் பாவனையே அம்மா யாரறிவார் யாரறிவார்?
மகனே,
கபாலத்தில் என்னை படைத்து இந்த கானகத்திலே ஏன் என்னை அலைய வைக்கிறாய்?
படைத்திருக்கிறேன். ம்
என்ன காரணம்? ஏன் படைத்தாய்? உனக்கு என்ன ஆபத்து? அந்த கஷ்டத்தை சொல்ல நான் இருக்கிறேன்.
உன்னை படைத்தால் மட்டும் போதாது, உனக்கு பலம் கொடுக்க வேண்டும், ஆசீர்வாதம் முக்கியம் உனக்கு.
ஆமா,
அப்படி இருந்தாலும் இந்த பாதப்பானந்து உணர்ந்த பாதப்பானந்து உணர்ந்த பாரணையில் நீ வாழ்வாய். என்னை படைத்ததால எல்லாரும் நீ வாழி வாலி வாலி வாலிவே பல்லாண்டு நீ வாலி. எத்தனை பணிந்ததால என்னாலும் நீ வாலி. என் பாதத்தை பணிந்திருக்கிறாய். இந்த கடல் சொந்த உலகத்திலே என்னை பணிந்த காரணத்தால் என்னாலும் சுகத்தோடு சக்தி எல்லாம் திரட்டி உன்னிடத்தில் கொடுக்கிறேன்.
இருக்கிறாய். ஏய் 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 ஏய்
யாரும் உன்னை அடிக்க முடியாது, அசைக்க முடியாது, பலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என் சக்தி எல்லாம் ஒன்று திரட்டி உன்னிடம் கொடுக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய்
இந்த பார் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே வாழ்ந்திருப்பாய் சுகமாக.
அப்படி என்ன குடும்பம் என்ன குடி?
இந்த
தாயே, நீரை சாட்ட கூட கொடுத்தாய்.
ஆமா, இந்த சக்தி மும்மூர்த்தி தேவர்களும் அடக்கம் இந்த சக்தி கோல ஆட்டினால் ஆடுவார்கள்.
அப்படியா?
ஆமா,
இந்த உலகத்தை யார் எதிர் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கேட்பாங்களா?
எல்லாரும்
அப்படியா?
கக்கனுக்கள் அடித்து துன்புறுத்தி இழுத்து வர வேண்டும்.
அம்மா, உன்னை அப்படி செய்ய தேவர்கள் யாரோ?
ஆமா, நீ எங்க
உனக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்த தேவர்கள் இந்த நாடகத்தை உன்னை பிறக்க வைத்து உன்னை அடைய வைத்தார்களே, அந்த தேவர்கள் யார்? அவர்களை என்ன செய்ய வேண்டும்?
எங்க எங்க போகணும் கேக்குற? அந்த தேவரும் மூவரும் பிடிக்க வேண்டுமே. அந்த தேவரும் அந்த தேவரும் அந்த மூவரும் மூவரும் தேவரும் மூவரும் பிடிக்க வேண்டுமே. ஏ தேவரும் மூவரும் பிடிக்க வேண்டுமே. ஏ சுந்தர சுந்தர பிடிக்க வேண்டுமே. அந்த திம்மூர்த்தி தேவர்கள் இருக்கிறார்கள்.
அம்மா
அங்கே சென்று தேவர்கள் மூவர்களும் சிறையதை பிடிக்க வேண்டும்.
சரி,
முதல் முதலாக எங்க போனோம்?
எங்க போன?
நீ எங்க போனோம்? கைலாயம் போய் அந்த சிவன் வரத்தாலே நான் பிறந்து கருத்து கிரகத்தோடு இந்த சுடலையெல்லாம் நான் திரிந்து கொண்டிருக்கிறேனே. முதல் முதலாக அந்த சிவனும் சக்தியும் பிடித்துக் கொண்டு வர வேண்டும், அகத்தை போக்க வேண்டும்.
அப்படியா? அப்படி இப்பவே
ஆமா, கருமாரிதான் உயர்ந்தவள் என்று அங்கே நீ
அங்கே அவனை சொல்ல வைக்கணும்.
சொல்ல வைக்க வேண்டும், அறிவுரை புகட்ட வேண்டும்.
கருமாரி தான் என்று உன்னை கொண்டு வந்து காலில் போட்டுடணும்.
காலில் போடக்கூடாது. கருமாரி உயர்ந்தவள் என்று சொன்னால் போதும்.
போதல எட்டு வந்து காலில் தள்ளி போடுறாங்க. சண்டை சண்டை
இவன் போடாது போடு, அப்புறம் சொல்றாங்க சொல்றதுல போடு.
ஆமா.
எல்லாத்துலானே அம்மா, அட இதோ இதோ
என்ன
<laughs>
முடிஞ்சு போச்சு போலாம்.
எங்க அம்மா சொல்லிவிட்டது, சிவனா இருந்தால் என்ன, எவனா இருந்தாலே புடிச்சது போடுறா சிறையிலே.
ஆமா ஆமா, எவனா இருந்தாலும் சரி, தாய் சொல்லுக்கு மறு பேசு
இல்லை, என் தாய் சொன்னக்கு கபடி இல்லாமல் இந்த வியாபாரம் சிறை பிடித்து அடைக்கின்றேன்.
மறு பேசு.
இதோ அந்த சிவனை பிடிக்கின்றேன். யாரை பிடிக்கிறேன்? சிவனை. இதோ பிடிக்கிறேன்.